Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆக்ட்ரஸ் சரண்யா மோகன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்ட்ரஸ் சரண்யா மோகன் பார்த்திங்கன்னா கேரள மாநிலத்தில் ஆலப்புழா என்னும் இடத்துல வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பாலக்காட்டு மோகனோட பொண்ணு. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு தங்கச்சியும் இருக்காங்க, சுகன்யான்ட்டு. இவங்க தங்கச்சி பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இவங்கள மாதிரி இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு சாயல் தெரியும் தங்கச்சின்னு. சரண்யா மோகன் பார்த்திங்கன்னா மலையாளம் மற்றும் தமிழ் படங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க. விஜய் ஷாலினிக்கு ரொம்பவே ஃபேமஸான படம் வந்து காதலுக்கு மரியாதை. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சைல்டு ஆக்ட்ரஸாக வந்துட்டு சரண்யா மோகன் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹரிகிருஷ்ணாஸ்ங்கிற மலையாள படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. ஒரு நாள் ஒரு கனவுங்கிற தமிழ் படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் ரொம்பவே ஃபேமஸான படம் யாரடி நீ மோகினி. அந்த படத்துலையும் வந்துட்டு நயன்தாராவோட தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. ரொம்பவே காமெடியாக நடித்து எல்லார் மனசுலையும் இடம்பெற்ற ஒரு நாயகியாக இருப்பாங்க. யாரடி நீ மோகினி படத்தில் சிறந்த துணை நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதையும் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வினய் பாவனா நடித்த ஜெயங்கொண்டான் படத்தில் வந்துட்டு பாவனாவுக்கு தங்கச்சியாக ரொம்பவே சுட்டித்தனமாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் சரண்யா மற்றும் பலர் படத்தில் கீர்த்தனாவாக நடிச்சிருப்பாங்க. பஞ்சாமிர்தம் படத்தில் சீதாவாக நடிச்சிருப்பாங்க. ஐ இ படத்தில் ஈஸ்வரியா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா கபடி குழு படத்தில் கிராமத்து பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈரம்ங்கிற மூவியில் நடிச்சிருப்பாங்க. திவ்யாங்கிற முக்கியமான கேரக்டரில் ஹீரோயினியோட தங்கச்சியாக வந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆறுமுகம்ங்கிற தமிழ் மூவியில் நடிச்சிருப்பாங்க. கெமிஸ்ட்ரிங்கிற மலையாள மூவியில் நடிச்சிருப்பாங்க. ஹாப்பி ஹாப்பிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருப்பாங்க. விஜய்க்கு ரொம்பவே ஃபேமஸான வேலாயுதங்கிற மூவியில் வந்துட்டு விஜய்க்கு தங்கச்சியாக ரொம்பவே சுட்டித்தனமாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அரவிந்துங்கிறவரை வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு அனந்த் பத்மநாதன் ஒரு பையனும் இருக்காங்க. அன்னபூர்ணான்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.